இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யார்? இந்த தம்பி ரித்தீஷ் முதல்வர் அவர்களே விளக்கம் வேண்டும். வணக்கம் அனைவருக்கும். சமீபத்தில் அமலாக்கத்துறை சினிமா பட தயாரிப்பாளர், டான் பிக்சர்ஸ் உரிமையாளர் ஆகாஷ் அலுவலகம், வீடுகளில் துருவி துருவி சோதனை செய்தார்கள். இது குறித்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாய் திறக்கவில்லை. ஏன் வாய் திறக்கவில்லை? முகாமுத்துவின் பேத்தியை இவர் திருமணம் செய்துள்ளார், அதனால் இவர் வாய் திறக்கவில்லை. உதயாநிதி முன்னிலையில் திருமணம் நடந்தது. உதயாநிதிக்கும் ரிதீஷுக்கும் என்ன தொடர்பு? துணை முதல்வராச்சே, நீங்க பதில் சொல்லணுமா இல்லையா? முதல்வரும் பதில் சொல்லல, துணை முதல்வரும் பதில் வாயே திறக்கல. இதே மாதிரி ரித்தீஷ் யார்? இந்த ரிதீஷ் தலைமறைவு. ரிதீஷுக்கும் முதல்வர் மற்றும் துணை முதல்வருக்கும் என்ன தொடர்பு? இதை பற்றி ஏன் இவங்க வாய் திறக்கல, மௌனமாக இருக்கிறார்கள்? சரி, இவங்களை விடுங்க, இவங்க திறக்க முடியாது, திறந்தா போச்சு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இது பற்றி வாயே திறக்கல. ஏன் வாய் திறக்கல? அட ஒரு அறிக்கை அடிச்சு விடு, நாங்கள் வந்தால் இதை களை எடுப்போம், இதை செய்வோம், இன்னதை செய்வோம் அப்படின்னு ஏன் சொல்லல? அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு என்ன லிங்கு? எடப்பாடி மட்டுமா? எந்த அரசியல்வாதியும் பேசல. ஏன் மத்திய அமைச்சரே பேசல, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே வாய மூடிட்டு இருக்காரு, பிஜேபி தலைவர் வாய மூடிட்டு இருக்காங்க, எல்லா எதுவுமே பேசல. இவங்களுக்கு என்ன தொடர்பு என்பதை வெட்ட வெளிச்சமாகும். இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு திரைப்படம் எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் 250 கோடி வேணும். ஹீரோ, ஹீரோயினி, மற்ற ஆர்டிஸ்டுக்கு 100 கோடி ரூபா சம்பளம், மற்ற செலவுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்த்தா 250 கோடி வேணும். இவர் எடுப்பது 4 படம். 4 படத்துக்கு எவ்வளவு செலவு? 1000 கோடி ஒரே நேரத்தில் எடுக்கிறாப்புல. எங்க இருந்து வந்தது? இவர் யார் என்பதை மக்கள் தெளிவுபட வேண்டும். இந்த படங்களை நாம் பணம் கொடுத்து பார்க்கணுமா திரையரங்கம் போய் என்பதை மக்கள் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.